வாழ்க வளமுடன். நமது மனவளக்கலையில் கற்றுத்தரப்படும் அடிப்படை ஆன்மீக பயிற்சிகளை தற்போது ஆன்லைனில் வழங்க ஒரு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஆக்சுவலாக சென்னையில் திருவான்மியூரில் தலைமையகம் இருந்தது இல்லைங்களா, அங்கே வந்து வேதாத்திரி மகரிஷி யோகா கல்லூரின்னு அதை மாற்றிருக்காங்க. 2017ஆம் ஆண்டுலேருந்து அந்த கல்லூரி நடைபெற்று வருகிறது. அந்த யோகா கல்லூரிக்கும் அண்ணா யூனிவர்சிட்டிக்கும் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் இருக்குது. அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்துப்படி அண்ணா யூனிவர்சிட்டி மாணவர்கள் அனைவரும் என்ன பண்ணலாம்னா, அந்த யோகமும் மனித மாண்பும் அப்படின்ற யோகா ஃபார் ஹியூமன் எக்ஸலன்ஸ் என்ற சர்டிஃபிகேட் கோர்ஸை வந்து ஆன்லைனில் படிச்சுக்கலாம். அது வந்து அக்டோபர் மாதம் 6ஆம் தேதியிலேருந்து ஃபர்ஸ்ட் பேட்ச் ஆரம்பிக்கிறாங்க. இதில் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி மாணவர்கள் மட்டும் இல்லாமல் யோகா கற்றுக்கணும்னு யார் யாரெல்லாம் விருப்பப்படுறாங்களோ அவங்களுமே இந்த பயிற்சியில் கலந்துக்கலாம் அப்படின்றதுக்கு ஒரு வழி வகுக்கப்பட்டுள்ளது, ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதனால யார் யாரெல்லாம் விருப்பம் இருக்கோ யோகா கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் நேரில் வர முடியலன்னு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து அடிப்படை சான்றிதழ் வகுப்பு 4 மாதங்கள் நடைபெறும். அது மொத்தம் வந்து 45 ஹவர்ஸ். இதில் ப்ராக்டிகல்ஸ் மற்றும் தியரி எல்லாமே வந்து ஆன்லைன்லேயே சொல்லிக் கொடுப்பாங்க. I think இந்த தீட்சை வாங்குறதுக்கு மட்டும் அருகில் உள்ள மனவளக்கலை மன்றங்களை அணுக சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். மற்றபடி எல்லாமே வந்து அவங்க ஆன்லைன்லேயே சொல்லிக் கொடுப்பாங்க. அதில் ரெண்டாவது ஒரு கோர்ஸ் இருக்குது, அட்வான்ஸ்டு சர்டிஃபிகேட் கோர்ஸ்னு இருக்குது. அதுவும் வந்து 45 மணி நேரம் ஆன்லைன்லேயும் 10 மணி நேரம் நேர்லையும் நம்ம போய் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். மொத்தம் 55 மணி நேரம் கோர்ஸ் இது. இதுக்கு கோர்ஸ் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பேசிக் சர்டிஃபிகேட் கோர்ஸுக்கு 3500 ரூபாய் இந்தியாவில் இருக்கவங்களுக்கு. வெளிநாட்டிலேருந்து இருக்கவங்க யாராவது இந்த பயிற்சியை கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு $100, $100. அதேமாதிரி அட்வான்ஸ்டு சர்டிஃபிகேட் கோர்ஸுக்கு இந்தியாவிலேருந்து கற்றுக்கிறவங்களுக்கு 5000 ரூபாய், வெளிநாட்டிலேருந்து வந்து கற்றுக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு $125. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வெளிநாட்டிலையும் நம்ம ஸ்கை யோகா சென்டர்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் vethathiri.edu.in என்ற வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா அந்த வெப்சைட்டில் ஸ்கை சென்டர்ஸ்ன்னு இருக்கும். அந்த ஸ்கை சென்டர்ஸில் ஒவ்வொரு இடத்துலையும் எங்கே சென்டர் இருக்குது ஒவ்வொரு நாட்டிலையும் அப்படின்றது நம்ம மேப்பே கொடுத்துருப்பாங்க. அந்த மேப்பை நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்கள் லொக்கேஷன் பக்கத்தில் எந்த சென்டர் இருக்கோ அங்கே ஒரு நம்பர் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதனுடைய ஃபோன் நம்பர், அட்ரஸ்ஸு எல்லா டீட்டெயிலும் அதில் கிடைக்கும். அதனால் அந்த வெப்சைட் லிங்க்கும் நான் உங்களுக்கு தரேன். இந்த ஒரு பேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் இன்னொரு பேட்ச் அடுத்த 4 மாதம் கழிச்சு ஆரம்பிப்பாங்க. இப்போ விருப்பம் உள்ளவர்கள் அந்த ஒரு வெப்சைட் லிங்க் இருக்குது. இது அண்ணா யூனிவர்சிட்டி வெப்சைட்லேயும் இது டீட்டெயில் இருக்குது, நம்ம வேதாத்திரி மகரிஷி வெப்சைட்லேயும் இருக்கும். அருகில் உள்ள மனவளக்கலை மன்றங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணாலும் அவங்களுக்கு டீட்டெயில் சொல்லுவாங்க. இந்த உங்களுக்கு ஃபோன் நம்பர்ஸு, இமெயில் ஐடிலாம் அவங்களுக்கு நான் தரேன். இப்போ ஃபஸ்ட்டு பேட்ச் வந்து அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி விருப்பம் இருக்கவங்க வந்து ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மெயில் ஐடிலையும் ஃபோன் நம்பர்லையும் காண்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். சரி, இந்த கோர்ஸில் என்னென்ன சொல்லிக் கொடுப்பாங்கன்னா, உடல் நலத்திற்கான உடற்பயிற்சிகள், எளிய முறை உடற்பயிற்சிகள் என்று அழைப்பாங்க இதை. உயிர் வளத்துக்கான காயக்கல்ப பயிற்சி, அதாவது உடம்புல உயிர் எங்க இருக்கு, அந்த உயிரை எப்படி வளமா வச்சுக்கலான்றதுக்காக சித்தர்கள்லாம் எப்படி அந்த பயிற்சியை செஞ்சாங்கன்ற சித்தர்களுடைய சான்றுகளோட சொல்லி கொடுப்பாங்க. அடுத்தது தியான பயிற்சிகள். தியான பயிற்சிகள்ல நிறைய விதமான தியானம் இருக்கு. இங்க சாந்தி தவம்னு ஒரு சிறப்பான தியானமும் சொல்லி கொடுப்பாங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். எனக்கு தெரிஞ்சு மற்ற ஆன்மீக அமைப்புகள் இல்லாத ஒரு சிறப்பான தியான பயிற்சி சாந்தி தவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது வாழ்க்கை வள பயிற்சிகள். சில வார்த்தைகள்லாம் சொல்றேன் பாருங்க. அந்த வார்த்தைகளை மாத்தி போட்டீங்கன்னா உங்களால போட முடியாது. அதாவது ஆசை சீரமைத்தல், எண்ணம் ஆராய்தல், கவலை ஒழித்தல், சினம் தவிர்த்தல், வாழ்த்தும் பயணம். இப்போ வந்து சினத்தை தவிர்க்க சொல்லுவாரு, ஆசையை சீரமைக்க சொல்லுவாங்க. இப்போ இந்த வார்த்தையை நம்ம ரொம்ப அழகா அதை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த மாதிரி எல்லாம் விஷயங்களை சொல்லி கொடுப்பாங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யார் யாரெல்லாம் இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களாம் இந்த டீட்டெயில்ஸ் கொஞ்சம் பார்த்துக்குங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.